புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
சைதாப்பேட்டை அருள்மிகு நவசக்தி விநாயகர் மற்றும் ஸ்ரீ எல்லையம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சென்னை சைதாப்பேட்டை சலவையாளர் காலனி முதல் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு நவசக்தி விநாயகர் மற்றும் ஸ்ரீ எல்லையம்மன் ஆலய புனரமைப்பு பணிகள் அண்மையில் நிறைவடைந்ததைத் தொடர்ந்து அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. மேளதாளங்கள் முழங்க பட்டாசுகள் வெடித்து கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு மூலவர் சந்நிதி மேலுள்ள கோபுரத்தில் கலசங்களுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக சிறப்பு யாகங்கள் பூஜைகள் செய்யப்பட்டு பல்வேறு விதமான அபிஷேக நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இந்த மகா கும்பாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு புனித நீரை தலையில் தெளித்துக் கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.